தஞ்சை தொகுதி பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள பாலத்தடி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பிரசித்தி பெற்ற ஸ்ரீ துர்க்கையம்மன் சுவாமியை வழிபட்டு தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் முருகானந்தம், மக்கள் பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியதால் என் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆனால் மற்ற வேட்பாளர்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடவில்லை என்றும் தெரிவித்தார்.
சாலை வசதிகளுக்காக, ரயில்வே வசதிகளுக்காக, விவசாயிகள் பிரச்சனைகளுக்காக, மீனவர் பிரச்சனைகளுக்காக, எல்லா பிரச்சனைகளுக்காகவும் மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை போய் சந்திச்சு வலியுறுத்தி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன், பல முயற்சிகளை எடுத்திருக்கேன். அது மாதிரி எந்த வேட்பாளரும் நான் இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கேன், உண்ணாவிரதம் இருந்திருக்கேன், ஆர்ப்பாட்டம் இருந்திருக்கேன், சாலை மறியல் பண்ணியிருக்கேன், என் மேல மக்கள் பிரச்சனைகளுக்கு போராடினத்தால் இந்த வழக்கு இருக்குன்னு எந்த வேட்பாளரும் சொல்ல முடியாது. இன்னும் ஒன்றும் எந்த வேட்பாளரும் இது மாதிரி இதுக்கு முன்னாடி அரசாங்கத்தை அணி இருக்க மக்களுக்கான தேவைகளுக்காகன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நான் உழைச்சிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.